அனைவருக்கும் ஆனந்தமான இறை வணக்கம். ஆன்மீக சிவ சொந்தங்களே, குலதெய்வ வழிபாடு ஆவணி அமாவாசை திதியில் இருபத்தி மூன்றாம் தேதி அதிகாலை ஐந்து மணிக்கு உங்கள் குலதெய்வத்தின் பரிபூர்ணமான அருளை பெற்று எல்லா வளமும் எல்லா நலமும் பெற்று உங்கள் குடும்பம் மகிழ்ச்சியாக ஆனந்தமாக வாழ ஒரு எளிய தீப வழிபாடு நம்பிக்கை இருப்பவர்கள் முழுமையாக செய்யுங்கள். செய்ய வேண்டிய நாள் இருபத்தி மூணு எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தைந்து ஆவணி ஏழு சனிக்கிழமை அதிகாலை ஐந்து மணிக்கு பிரம்ம முகூர்த்த நேரத்தில் எழுந்துருங்க. ஒரு நாலு நாலு முப்பது மணிக்கு எழுந்து குளிச்சுட்டு நெற்றியில் திலகமிட்டு பெண்களாக இருந்தால் தலையில் பூச்சூடி இந்த வழிபாடை பண்ணுங்க. உங்கள் வீட்டு பூஜை அறையில் குலதெய்வத்தோட படம் அல்லது குலதெய்வத்தோட சிலை இருந்துச்சுன்னா அதுக்கு முன்னால் இந்த வழிபாடு செய்யலாம். இல்லைனாலும் பரவாயில்ல, இருக்கக்கூடிய தெய்வ விக்கிரகங்கள் அல்லது தெய்வ படங்களுக்கு முன்பாக இந்த எளிய வழிபாடு. ஒரு சிறிய தட்டில் ஐந்து தீபங்கள் ஏற்ற வேண்டும். இந்த ஐந்து தீபங்களும் கிழக்கு திசை நோக்கி எரிய வேண்டும். இந்த தீபம் ஏற்றுவதற்கு நமது மந்திர சக்தி தீப எண்ணெய் இருந்தால் அதை கொண்டு தீபம் ஏற்றுங்கள், அல்லது நல்லெண்ணெய் ஊற்றி தீபம் ஏற்றுங்கள். நமது மந்திர சக்தி தீப எண்ணெய் அப்படிங்கிறது நெய், நல்லெண்ணெய், தேங்காய் எண்ணெய் மற்றும் ஒன்பது மூலிகைகளின் வேத சங்கமம். இந்த தீப எண்ணெய் மற்றும் எங்களது பூசு மஞ்சள் மற்றும் எங்களது ஹெல்த் மிக்ஸுக்கு இந்த ஆவணி மாதம் வெள்ளருக்கு வேறு ஆஃபர் ஒன்று கொடுத்துருக்கேன். அதை பற்றி தெரிஞ்சுக்கணும். என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்க, அதனுடைய விளக்கத்தை தரேன். இவ்வாறு தீபம் ஏற்றி ஏதேனும் இனிப்புகள் அல்லது ஒரு டம்ளர் பால் அல்லது தேன் அல்லது ஏதேனும் பழங்கள் உங்கள் வீட்டில் என்ன இருக்கோ அதை அந்த தீபத்துக்கு முன்பாக வைத்து உங்கள் குலதெய்வத்தின் பெயரை சொல்லி பதினோரு முறை நீங்கள் வழிபாடு செய்யணும். எப்படின்னா, உங்கள் குலதெய்வத்தோட பேர் அங்காளம்மன் அப்படின்னு வச்சுக்கோங்க. ஒரு உதாரணத்துக்கு ஓம் அங்காளம்மனே வசி வசி அப்படின்னு வடக்கு திசை நோக்கி நீங்கள் இந்த மந்திரத்தை சொல்லணும். ஒருவேளை உங்களுக்கு குலதெய்வம் முனியசாமியாக இருந்தால் முனியசாமி பேர் சொல்லுங்கள், மதுரை வீரனாக இருந்தால் மதுரை வீரன் பேர், அல்லது உங்கள் குலதெய்வம் பேர் எதுவாக இருந்தாலும் சரி, ஓம்ங்கிற இந்த பிரணவத்தை முன்னால் போட்டு அதன் பிறகு குலதெய்வத்தோட பேர், அதன் பிறகு வசி வசி என்ற இந்த துணை மந்திர எழுத்துக்களை சேர்த்து குலதெய்வத்தை அலையுங்கள். பதினோரு முறை சொல்லுங்க, அல்லது பதினெட்டு முறை சொல்லுங்க, அல்லது இருபத்தி ஏழு முறை சொல்லுங்க, அல்லது நாற்பத்தெட்டு முறை சொல்லுங்க, அல்லது ஐம்பத்தி நாலு முறை சொல்லுங்க, அல்லது நூற்றி எட்டு முறை சொல்லுங்க. உங்க நேரத்துக்கு தகுந்த மாதிரி. ஆவணி அமாவாசை அதிகாலை ஐந்து மணிக்கு சரியாக இந்த தீபம் ஏற்றி வழிபாடு செய்தீங்கன்னு சொன்னால் குலதெய்வத்தோட அருள் முழுமையாக கிடைக்கும். மந்திரத்தை சொல்லி முடிச்சுட்டு தூபதீபம் காட்டிட்டு அந்த நெய்வேத்தியத்தை எடுத்து வீட்டில் இருக்கவங்களுக்கு பிரசாதமாக எப்போனாலும் கொடுத்துக்கலாம். அந்த தீபம் ஒரு அரை மணி நேரம் ஏறிட்டும் அதன் பிறகு குளிர வைத்திடலாம். ரொம்ப எளிமையான சூட்சமமான வழிபாடு.
செய்து பாருங்கள். குலதெய்வத்தின் தரிசனத்தை உங்களுக்குள் நீங்கள் காண்பீர்கள். இப்படி உங்களுக்கு தேவையான ஒவ்வொரு விஷயத்தையும் பார்த்து பார்த்து சொல்லிட்டு இருக்கோம். நமது Anandha Oli Foundation சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த ஆடியோவில் உங்களுக்கு ஒரு அற்புதமான சூட்சும வழிபாடு சொன்ன இல்லைங்களா, அந்த மாதிரி வருகின்ற விநாயகர் சதுர்த்தி இருபத்தி ஏழு எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தைந்து உச்சிஷ்ட கணபதியின் பரிபூர்ணமான அருளை பெற பதினாறு தந்திரங்களை சொல்லித்தர போறேன். இந்த தந்திரங்கள்ல வழிபாடு கிடையாது, பூஜை கிடையாது, விரதம் கிடையாது, கட்டுப்பாடு கிடையாது. ரொம்ப எளிமையான தந்திரங்கள் தான். ஸ்ரீ உச்சிஷ்ட கணபதியின் அருளை பெற்று ராஜ வாழ்வு வாழ என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு இன்றே தொடர்பு கொள்ளுங்கள். இந்த உச்சிஷ்ட கணபதி தந்திர வகுப்பினுடைய பதிவு விவரங்கள் தருகின்றேன். மீண்டும் அடுத்த ஒரு பதிவில் சந்திக்கின்றேன். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும்.